செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்துலேருந்து பேசுகிறேன். 5 ஆண்டுகளாக இயற்கை சைவ சூப்பு கடை வச்சு நடத்திக்கின்னு வரேன். இப்போ வந்து மக்கள் பயன்பெறும் வகையில் முடக்கத்தான், பிரண்டை, அதிமதுரம், கொடம்புளி, கருப்புளுந்து, இஞ்சி பூண்டு வைத்து ஒரு துவையல் தயார் செய்து காமிக்க போகிறேன். இதனுடைய நன்மை என்னன்னா, மூட்டு தேய்மானத்தை வந்து அந்த ஜவ்வை வளர்ச்சி அடையக்கூடிய மிக அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகைங்க இதெல்லாம். இது வந்து உடம்புக்கு வந்து வலுவூட்டும், வயிற்று கிருமிகளை வந்து கொல்லும். உங்களுக்கு வந்து ரொம்ப பயன்பெறும் வகையில் இருக்கும். இது எப்படி செய்யணுன்ற செய்முறையை உங்களுக்கு நான் செய்து காமிக்கிறேன். இதை பார்த்து நீங்களும் வந்து செய்து சாப்பிட்டு நீங்கள் பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இது வந்து எப்படி செய்யணுன்ற இந்த செய்முறையை உங்களுக்கு வந்து நான் விளக்கமாக செய்து காமிக்கிறேன்.
தேவையான பொருட்கள், செய்முறை: கொடம்புளி, கருப்பு உளுந்து, அதிமதுரம், வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, பிரண்டை, முடக்கத்தான். அதுக்கு தேவையான பொருட்கள் தாளிக்கிறதுக்கு கடுகு, எண்ணெய், உப்பு. இதெல்லாம் தேவையான பொருட்கள். செய்முறையை பாருங்கள். எண்ணெய், அதிமதுரம். அந்த அதிமதுரத்தை நல்லா லைட்டாக வறுத்துக்கணும். வறுத்து எடுத்துக்கணும். இப்போது அதிமதுரம் நல்லா வறுந்துடுச்சு. அடுத்தது அதை எடுத்துருவோம். அடுத்துட்டு உளுந்து போடுவோம். உளுந்து போட்டுட்டு ஒரு லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் அளவுக்கு எண்ணெய். கருப்பு உளுந்து நல்லா வறுந்துடுச்சு. இதை எடுத்துடணும். எடுத்து கொட்டிக்கிறோம் பாத்திரத்தில். அடுத்தது மிளகாய், வறு மிளகாய் போட்டு அதையும் வறுத்துக்கிறோம். அதுக்கும் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய்.
மிளகாய் வந்துடுச்சு. மிளகாவும் எடுத்துடலாம். மிளகாவும் எடுத்துடலாம். அடுத்தது பிரண்டியை போட்டு வறுத்து எடுத்துடலாம். பிரண்டியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துடணும். எண்ணெய் கொஞ்சம் விட்டுடணும் வறுக்கிறதுக்கு. அதை நல்லா வதக்கினா தான் நல்லா வதக்கணும். நல்லா பிரண்டை. பிரண்டை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து வந்து முடக்கத்தான் வந்து போடணும். அதுலேயே போடலாம். இந்த வதங்கினதுலேயே போட்டால் தான் இது கூட சேர்ந்து வதங்கும். கூடவே சேர்த்து அதை வதக்கி எடுத்துருவோம். இப்போ வதங்கிடுச்சு. முடக்கத்தானும் பிரண்டையும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்து போட்டு இந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். அடுத்து இந்த இஞ்சியை கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துருவோம். தனியாக இருந்தால் நல்லது. இஞ்சி தனியாக போட்டு வதக்கினா, அதனால் இஞ்சி தனியாக போட்டு வதக்குறேன். இஞ்சி வதங்கிடுச்சு. இஞ்சி எடுத்துடலாம். ஸ்லோ பண்ணிடுவோம். அடுத்து தாளிப்பு போடணுமா? தாளிப்பு போட்டுக்கலாமா? இப்போது வதக்கினதை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போது வதக்கின பொருளை இதை அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்து நம்ம தாளிப்பு போட்டுருவோம். இப்போது வதக்கினதை மிக்சியில் போட்டு அடிச்சிடுவோம். அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். அடித்து எடுத்துகிட்டு வந்து தான் தாளிப்பு போடணும். ரெண்டு முறையாக போட்டு அடிச்சுடுவோம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது போல் இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ இதில் போட்டுக்கிறோம்.
இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கேஸை பற்ற வைக்கணும். கேஸை பற்ற வச்சுட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெயே ஊற்றலாம். நல்லெண்ணெய் ஊற்றி இதை செய்யலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய். இதுக்கு ஏன்னா கொஞ்சம் நிறைய சேர்த்துருக்கோன்றதுனால எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக போடுறேன் நான். எண்ணெய் காஞ்சதான் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு தாளிச்சிடும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டு தாளிப்பு போட்டுக்கலாம். அது தாளிப்பு போட்டாச்சு. அது வெடித்த உடனே, கடுகு வெடித்த உடனே இப்போ பூண்டு போட்டு நல்லா வதக்கிடணும். பூண்டை நல்லா வதங்கணும். நெசுக்கி போட்டு நசுக்கணும். பூண்டை நல்லா நசுக்கி போட்டிங்கன்னா தான் நல்லது. கடுகு வெடிச்சிச்சு. இப்போது பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் குறைச்ச சொல்லுங்க. எவ்வளோ நல்லா வதங்குதோ அவ்வளவும் நல்லா இருக்கும். அந்த துவையல் நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிடலாம். காலையில் வெறும் வயிற்றுக்கு போட்டு இவ்வளோ இவ்வளோ தான் மித்தமான அளவுக்கு நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. நரம்பு பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. பூண்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போது அரைச்சி வச்ச அந்த துவையல் கொண்டு வந்து போட்டு நல்லா வதக்கணும். அதில் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்குச்சுன்னா நீங்கள் ஒரு வாரன்றது 2 வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது, நல்லாயிருக்கும். நரம்புங்களுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போது ஏன்னா உப்பு போட்டால் கொஞ்சம் கெடாமல் இருக்கும், அதுக்கு தான் வச்சு சாப்பிட்றதுக்கு. நல்ல எண்ணெயில் தான் செய்யணும். நல்ல எண்ணெயில் செஞ்சால் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
வதங்கின பிறகு நல்லா வதக்கணும். இந்த இதை நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ நல்லாயிருக்கும் நமக்கு. ரொம்ப வதங்குறது தான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டும் வதக்குறோம், இப்போவும் அது நல்லா வதங்கணும். இன்னும் அந்த எண்ணெய்ங்கெல்லாம் பிரிகிற அளவுக்கு நல்லா வதங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம்.
இப்போ நம்ம வந்து பிரண்டை, முடக்கத்தான், அதிமதுரம், கருப்புளுந்து, குடம்புளி இதெல்லாம் வச்சு ரெடி பண்ண துவையல் ரெடி ஆகிடுது. இதனுடைய மருத்துவ குணம் என்னன்னா, நம்ம வந்து வயிற்றில் இருக்கிற கிருமிகளெல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி உண்டு. கை மூட்டி, கால் மூட்டி, இதுங்களை இருக்கிற மஞ்சள் ஜவ்வுங்களை வளரக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. முதுகு தண்டு தேய்மானத்துக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதை வந்து காலையில் நெல்லிக்காய் அளவு வெறும் வயிற்றுல வந்து நம்ம வந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா நம்ம சாப்பாட்டிலே நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். மருந்தே உணவு, உணவே மருந்துன்ற போல் இது நம்ம எந்த முறையில் சாப்பிட்டாலும் இது வந்து நம்ம உடலுக்கு நன்மையை தரும். அதனால் வந்து இதை வந்து நீங்கள், நாங்கள் வந்து இது வந்து தயாரித்து நாங்கள் வந்து விற்பனை செய்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுனா நீங்கள் வந்து எங்களுக்கு சொன்னீங்கன்னா, ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.